வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டிஃபன் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். உப்புமா கொழுக்கட்டை. அதுக்கு பச்சரிசியை நல்லா பச்சரிசியை மிஷினில் கொடுத்து நல்லா இந்த மாதிரி சிறு ரவையாக உடச்சிட்டு வந்துடணும். சலிக்க தேவை கிடையாது. அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு, இப்போ ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, மிளகாய் வத்தல் இதெல்லாம் வந்து கோர்ஸாக பொடி பண்ணிக்கணும். அதோடைய மிளகு சீரகம் சேர்த்து பொடி பண்ணிக்கணும். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்போட பெருங்காயம் போட்டுக்கணும். அதோட கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் தாளித்து கொட்டிட்டு தேங்காயை திருகி போடணும். குக்கர் வச்சுருக்கேன். வெந்நீரும் ரெடியாக இருக்குது. ஸோ ஒன்று பார்ப்போம் வாங்க. வெண்ணெய் விட்டுருக்கேன், காயட்டும். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுத்து போடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகா, கருவேப்பிலை. கட்டி பெருங்காயனால நான் இப்பயே போட்டுருவேன். தேங்காவை மிக்சியில் போடும்போதே ரெண்டு பச்சை மிளகாயும் நான் போட்டுருவேன். தேங்காயும் ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி கொட்டிடலாம். நான் ரெண்டு டம்ளர் ரவை போட போகிறேன். அதுக்கு ஒரு பங்குக்கு மூணு அப்படின்ற கணக்கில் அளந்து வச்சுருக்கேன். அந்த வெந்நீரை விட்டுடலாம். தேவையான உப்பும் போட்டுடலாம். கொதிச்சதும் இந்த நொய்யை போட்டுடலாம். ஐ மீன் அந்த குருணையை ரெண்டு பங்கு ரெடியாக அளந்து வச்சுருக்கலாம். நல்லா தண்ணி கொதித்து வரும்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு அந்த பொடி அதில் போட்டுடணும். அப்படியே இந்த உப்புமா நொய்யையும் உள்ளே கலந்து போட்டு கலந்துடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க.
நொய்யை போட்ட உடனே நல்லா கலந்து விடணும். அப்படி கலக்கும் போது கையில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒருத்தரை போட சொல்லிவிட்டு நீங்கள் கலருங்க. ஒரு கையில் போட்டுகிட்டே கலரலாம், சுட்டுக்காமல் பண்ணணும். இந்த மாதிரி கலந்து தம் போட்டு மூடி வச்சுருங்க குக்கரை. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பெரிய தட்டில் போட்டு ஆற விட்டுட்டு கொழக்கட்டையாக பிடிச்சி இட்லி பானையில் வேக வைக்கணும். இதுக்குள்ளேயும் நம்ம தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, உப்பு. சூடாக இருக்கும். ஸோ கையை வந்து பச்சை தண்ணியில் தொட்டுட்டு இதை பிடிங்க. ஆற வச்சதை வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சாச்சு. ஸோ அடுத்த செட்டு ஆற வைக்கிறதுக்குள்ளேயும் நம்ம இதை வேக வச்சிடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு ஏற்கனவே வெந்தது தான், அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் இருந்தாலே போதும். சட்னி ரெடி பண்ணியாச்சு. உப்புமா கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ செம டேஸ்டான உப்புமா கொழுக்கட்டையும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. உப்புமா கொழுக்கட்டைக்கு தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இதுக்கு எதுவுமே தொட்டுக்க தேவை இருக்காது. அதுலேயே உப்பு காரம் எல்லாம் இருக்குது. செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.